உயர் நீதிமன்ற உத்தரவை மதிக்காத போக்குவரத்து துறை காவல்துறையை கண்டித்து குரோம்பேட்டை போஸ்ட் ஆபீஸ் அருகே சமூக ஆர்வலர்கள் ஆர்ப்பாட்டம் செய்தனர். சென்னை குரோம்பேட்டை ஜிஎஸ்டி சாலையின் இரண்டு பக்கமும் போக்குவரத்துக்கு இடையூறாக காலை மாலை வேளைகளில் வாகனங்களை நிறுத்துவதால் விபத்துக்கள் மற்றும் நடந்து செல்பவர்களுக்கு மிகவும் சிரமத்தை ஏற்படுத்துகிறது. இதனை சென்னை உயர் நீதிமன்றம் ஜிஎஸ்டி சாலையில் இரண்டு பக்கமும் நிறுத்தப்பட்டு இருக்கும் வாகனங்களை முற்றிலும் அகற்றுமாறு சென்னை உயர் நீதிமன்றம் உத்தரவு இருந்தும் இந்த வாகன நெரிசலை அகற்றப்படாமல் பல மாதங்களாக அப்படியே கிடப்பில் போடப்பட்டு வருகின்றது. எனவே தாம்பரம் போக்குவரத்து காவல்துறை, தாம்பரம் மாநகராட்சி நகர அமைப்பு ஆய்வாளர் மற்றும் நகர அமைப்பு அலுவலர் ஆகியோருக்கு சமூக ஆர்வலர்கள் பலமுறை மனுக்கள் கொடுத்தும் பயன் அளிக்காததால் நீதிமன்ற உத்தரவை மதிக்காத அதிகாரிகளை கண்டித்து குரோம்பேட்டை தபால் நிலையம் அருகே மூத்த சமூக ஆர்வலர் பக்தாச்சல ஐயா அவர்கள் தலைமையில் இன்று காலை பதினோரு மணி முதல் பனிரெண்டு மணி வரை சங்க நிர்வாகிகள், பொதுமக்கள், அப்பகுதியை சேர்ந்த பெண்கள் அனைவரும் கலந்து கொண்டு கோஷங்களை எழுப்பி கண்டன ஆர்ப்பாட்டம் செய்தனர். மேலும் மூத்த குடிமக்கள் சங்க தலைவர் மீனாட்சி சுந்தரம் முன்னிலை முன்னிலை வகித்தனர். சிறுகடை வியாபாரிகள் சங்க தலைவர் நவமணி மற்றும் சமூக ஆர்வலர்களின் கூட்டமைப்பு, தாம்பரம் மாநகர வாழ் மக்கள் நல சங்கங்களின் கூட்டமைப்பு, மக்களுக்கான மக்கள் இயக்கம் மற்றும் மூத்த குடிமக்கள் நல சங்கம் சார்பில் அனைவரும் கலந்து கொண்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
அன்பார்ந்த பெரியவர்களே, இன்றைய தினம் போக்குவரத்து நெரிசல் குறித்து உயர்நீதிமன்றத்தில் டபிள்யூ பி இருபத்தி ஒன்பது எழுநூத்தி எண்பத்தஞ்சு என்ற வழக்கின்படி ரெண்டாயிரத்து பதினொன்னில் வழக்கு போடப்பட்டது. வழக்கு சம்பந்தமாக நடவடிக்கை எடுக்க கோரி இருபத்தி ஒன்னு பன்னெண்டு இருபத்தி ஒன்னில் உத்தரவு போடப்பட்டது. நீதிமன்ற உத்தரவு என்னன்னா போக்குவரத்து நெரிசல் குறித்துதான். உத்தரவை மதிக்காமல் நிறைவேற்ற காரண நிறைவேற்ற முடியாத காரணத்தினால் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தொடரப்பட்டது. அவ்வழக்கில் இருபத்தி மூணு ரெண்டு இருபத்தி மூணில் உத்தரவிடப்பட்டது. ஆனால் இதுவரை தாம்பரம் மாநகராட்சியும் நெடுஞ்சாலைத்துறையும் தாம்பரம் மாநகர காவல்துறை கீழ் இயங்கும் குரோம்பேட்டை காவல்துறையும் நடவடிக்கை எடுக்கவில்லை. நீதிமன்ற அலட்சியத்தை காரணமாக அந்த உத்தரவை அலட்சியப்படுத்துகிறது. இதுதான் நாங்க சொல்றோம். பல்வேறு காரணங்களால் பொதுமக்கள் போக்குவரத்து சாலைகளில் போவதற்கும் வருவதற்கும் பெரிய அல்லல் படுகிறார்கள். இதை இந்த சங்கத்தின் சார்பாக வன்மையாக போக்குவரத்து காவல்துறையை நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று இந்த போராட்டத்தின் வாயிலாக கூறிக்கொள்கிறோம். அது மட்டுமல்ல, ஒரு சில போக்குவரத்து காவலர்கள் ஒரு சில சட்ட ஒழுங்கு காவல் உண உணவகங்களுக்கு முன்பாக இன்னைக்கு இருக்கிற குறிப்பாக இங்க இந்த இந்த ஜிஎஸ்டி சாலையில பிரியாணி கடைகளுக்கு முன்பாக கிட்டத்தட்ட ஐம்பதுக்கும் அறுபதுக்கும் மேற்பட்ட இரு சக்கர வாகனங்கள், நான்கு சக்கர வாகனங்கள், மூன்று சக்கர வாகனங்கள் நிற்பதை காணலாம். ஆனா அங்க வர்ற போக்குவரத்து காவல்துறை காவலாளிகள் பிரியாணி வாங்க வர்றாங்க. ஆனா அதை ஒழுங்குபடுத்துவோங்கிற ஒரு நல்ல எண்ணம் கிடையாது. அந்த எண்ணம் வர வேண்டாமா இல்லையா? சம்பளம் யாருக்காக வாங்குறீங்க? பொதுமக்கள் நலனுக்காக வாங்கப்படுகிற சம்பளத்தை பொதுமக்களுக்காக பயன்படுத்த வேண்டாமா? இதுதானே நம்மளுடைய கேள்வி. இதையெல்லாம் மறுத்து நீதிமன்ற உத்தரவை அமுல்படுத்த வேண்டும், அலட்சியப்படுத்தாதே என்பது எங்களுடைய கோரிக்கை. தாம்பரம் மாநகராட்சி தாம்பரம் மாநகராட்சியை
தாம்பரம் மாநகராட்சியே, தாம்பரம் மாநகராட்சியே,
நீதிமன்ற உத்தரவை அமுல்படுத்து அமுல்படுத்து போக்குவரத்து காவல்துறையே
நீதிமன்ற உத்தரவை அமல்படுத்து அமல்படுத்து. போக்குவரத்து காவல்துறையே,
போக்குவரத்து காவல்துறையே
போக்குவரத்து காவல்துறையே, நீதிமன்ற உத்தரவை
நீதிமன்ற உத்தரவை அமுல்படுத்து அமுல்படுத்து.
அமல்படுத்து அமல்படுத்து.
சட்டவிரோதமான வாகனங்களை
சட்டவிரோத வாகன நிறுத்தங்களை
நிறுத்தங்களை அனுமதிக்காதே அனுமதிக்காதே.
அனுமதிக்காதே அனுமதிக்காதே.
வாகன நிறுத்தும் இடங்களை வணிக வளாகங்களாக பயன்படுத்தாதே,
வாகன நிறுத்துமிடங்களை வணிக வளாகங்களாக பயன்படுத்த அனுமதிக்காதே.
அனுமதிக்காதே. வாகன நிறுத்தம் இல்லாத
வாகன நிறுத்துமிடம் இல்லாத
வாகன நிறுத்தங்களின் உரிமையை
வாகன நிறுத்துமிட உரிமையை ரத்து செய்.
ரத்து செய், ரத்து செய். நீதிமன்ற உத்தரவுப்படி நடைபாதை ஆக்கிரமிப்புகளை
நீதிமன்ற உத்தரவுப்படி நகர நடைபாதை ஆக்கிரமிப்புகளை
அகற்றிவிடு, அகற்றிவிடு.
அகற்றிவிடு அகற்றிவிடு.
நெடுஞ்சாலை சாலை போக்குவரத்து
நடைபாதை சாலை போக்குவரத்தில்
நெடுஞ்சாலை சாலை போக்குவரத்து
நெடுஞ்சாலை சாலை போக்குவரத்து
போலி பேரிக்காடுகளை அப்புறப்படுத்து அப்புறப்படுத்து.
பேரிகார்டுகளை அப்புறப்படுத்து அப்புறப்படுத்து.
குறிப்பாக பாத்தீங்கன்னா இந்த பேரிக்காடு எதுக்கு போட்டிருக்காங்க, என்ன காரணத்துக்காக போட்டிருக்காங்க? அங்க பாருங்க, பஸ் ஸ்டாண்டு கிட்ட போட்டிருக்காங்க. அதுக்குள்ள அந்த பஸ் வருதா? இல்ல. வேஸ்டா ஒரு பதினஞ்சு அடிய மடக்கி என்ன காரணம்? போக்குவரத்து ஸ்லோவமா போறதை விட்டுட்டு அங்கங்க பேரிக்காடுல போடுறது என்ன அர்த்தம்? அதுதான் நம்ம கேட்கிறோம்.
பேரிகார்டுகளை போட்டு சாலையை குறுக்கிட்டாங்க.
குறுக்கிட்டாங்க. இதையெல்லாம் தடுக்கணும், இதையெல்லாம் எடுக்கணும். அடுத்தது தாம்பரம் நகராட்சியில போன வருடம் மண்டல குழு ஒண்ணு போட்டாங்க. சாலை விபத்துகள் நடப்பக்க நடக்காம சாலைகளை அகலப்படுத்தும் என்ற நோக்கத்தோடு மண்டல குழு போடப்பட்டது. ஐந்து மண்டலம் இருக்கிறது. ஐந்து மண்டலத்திலையும் போக்குவரத்து சாலையை விரிவுபடுத்தவும் போக்குவரத்து சாலையில் ஆக்கிரமிப்புகளை அகற்றவும் மண்டல குழு போடப்பட்டது. ஆனால் இதுவரைக்கும் அது செய்யலைங்க. எவ்வளவு பெரிய கேவலம்! மக்கள் எவ்வளவு அவஸ்தைப்படுறா. இங்க இருந்து எம்ஐடில இருந்து பல்லாவரம் போறதுக்கு முக்கால் மணி நேரம் ஒரு மணி நேரமாங்க, ஒரு ரெண்டு கிலோமீட்டர் மூணு கிலோமீட்டருக்கு. இதையெல்லாம் காவல்துறை கவனிக்க வேண்டும். காவல்துறை சம்பளம் வாங்குவது மக்களுடைய வரி பணத்தில் மக்களுக்காக உழைக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கேள்வி. அடுத்தது, அசுர வளர்ச்சியாக நமது நகரம் வளர்ந்து கொண்டிருக்கிறது. ஆங்காங்கே நகைக்கடையும் பிரியாணி கடை, ஒரு ஒரு தெருவுல பாத்தீங்கன்னா நாலு பிரியாணி கடை, நாலு பிரியாணி கடையிலையும் கொண்டு நிக்குது. அது அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அதை அகற்ற வேண்டிய கடமை யாருக்கு இருக்கு? போக்குவரத்து காவல்துறைக்கு தான் இருக்குது. அதை நீங்கள் நாங்க சுட்டி காட்டுறோம். ஆனா இது வரைக்கும் நடவடிக்கை எடுக்கல. அதுக்கப்புறம் என்னன்னா, தமிழக அரசு P R T S public road transport service அப்படிங்கிறத அமுல்படுத்தணும். இது ஒரு வருஷத்துக்கு முன்னாடி குஜராத்ல இதே மாதிரி போக்குவரத்து இருந்தது. அங்கேயும் எட்டு கோடி மக்கள் இருந்தாங்க. அங்கேயும் இதே மாதிரி போக்குவரத்தினுடைய இடையூறு இருந்தது. அங்க பிஆர்டிஎஸ் என்ற திட்டத்தை அமுல்படுத்தி இன்றைக்கு பத்து சதவீதம் மட்டும்தான் நெருக்கடி இருக்கு. மக்கள் போயிட்டே இருக்காங்க. ஆனால் அந்த திட்டத்தை தமிழக அரசு ஒதுக்கி வச்சிருக்குது. நல்ல திட்டத்தை எல்லாம் ஒதுக்கி வைக்கிறது, வேணாத திட்டத்தை எல்லாம் நடைமுறைப்படுத்துறது. இது என்ன காரணம்? போக்குவரத்து துறையினுடைய கவனம் என்ன செய்து போக்குவரத்து மக்களுக்கு சாலையை விரிவுபடுத்த வேண்டாமா? ஆக்கிரமிப்புகளை அகற்ற வேண்டாமா? சிக்னலை பயன்படுத்த வேண்டாமா? இதையெல்லாம் செய்யணுங்கிறதா எங்களுடைய கோரிக்கை. ஆகையினால நாளுக்கு நாள் முளைத்து வரும் அசுர வளர்ச்சி உள்ள இந்த நகரத்தை போக்குவரத்து காவல்துறை கண்காணிக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை. அதனுடைய வலியுறுத்தி தான் கிட்டத்தட்ட விபத்துகளை குறைக்க சொல்லியிருக்கோம். இப்போ சென்ற ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆயிரத்தி எண்பத்தி ஒன்பது பேரு காயம் பட்டிருக்குது. நூத்தி எழுபத்தி நாலு பேரு. இது தினமலருடைய ரிப்போர்ட். இது இல்லாம நடந்திருக்குது. ஆனா சுமார் இருநூறு பேரு இறந்திருக்காங்க போக்குவரத்தால. இந்த வருடம் எவ்வளவுன்னா ஆயிரத்து எண்ணூறு பேரு காயம்பட்டிருக்காங்க. அதிகப்படுத்தப்பட்டு இருக்கிறது. இதுக்கு காரணம் என்ன? போக்குவரத்து துறையினுடைய அலட்சிய போக்குதான் என்பதை நாங்கள் சுட்டிக்காட்டுகிறோம். அடுத்தது, தாம்பரம் மாநகராட்சி சாலைகளை விரிவுபடுத்த வேண்டும். சாலையில் குண்டும் குழியுமான விபத்துகள் ஏற்படுவதற்குண்டான பாருங்க, அந்த அஸ்தாபனம் ரோட்ல ஜிஎஸ்டி அது வந்து national highway road, high road, அதுல குண்டு குழியுமா இருக்குங்க. எப்படிங்க போறது? அப்ப விபத்து நடக்குமா நடக்காதா? சென்ற ஆண்டு ஆகஸ்ட் பதினைஞ்சு ஒரு பொண்ணு இறந்து போச்சு விபத்தால. ஏன்? வாகனத்தினால அடுத்தடுத்து வருகிற வாகனங்கள், அவன் டிரைவர் என்னதான் செய்வான்? பொது போக்குவரத்து கழக போக்குவரத்து கழகத்தில் உள்ள டிரைவர் எவ்வளவு கஷ்டப்படுறான், அதையெல்லாம் பார்க்க வேண்டாமா? இது காவல்துறையினுடைய அலட்சிய போக்கு தானே. இதை வந்து கட்டுப்படுத்த வேண்டும், மேம்படுத்த வேண்டும். அதே நேரத்துல நாங்க புரிஞ்சுக்கிட்டது என்னன்னா, போக்குவரத்து காவல்துறையில போதுமான காவல் அதிகாரிகள் இல்ல. அதை தமிழக அரசு போடணும். அந்த காவல்துறையில போட்டாதான் நல்லது. இப்படி வந்திருக்குமா? செய்யணும். இதுதான் எங்களுடைய கோரிக்கை.